வணக்கம். தந்தை பெரியார் 145வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மது மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. சங்கராபுரம் பெரியார் சிலை முன்பு மதுபாட்டில்களை கொட்டியழித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர். பெரியார் பிறந்தநாள் சமூக நீதி நாளாக தமிழகரசு கொண்டாடும் நிலையில் மதுவிலக்கை அமல்படுத்த கோரிக்கை. தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் இருந்து மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்பு பேரணியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வேல்பழனியம்மாள் தலைமையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து தமிழகரசு பகுத்தறிவு பகலவன் பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாட வேண்டுமென கூறிய நிலையில் சமூகத்தை சீரழிக்கும் மதுபான கடைகளை தமிழகரசு உடனடியாக மூட வேண்டுமென வலியுறுத்தி மதுபாட்டில்களை பெரியார் சிலை முன்பு கொட்டியழித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்த உள்ள நிலையில் மத்திய மாநில அரசு உடனடியாக மதுபான கடைகளை மூட வேண்டும் என கோரிக்கை விடுத்து கோஷங்கள் எழுப்பினர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.